உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்கள் உள்ளடக்கிய எதிலும் உறுதியான எதிர்த்து நின்று காரியத்தை சாதிக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, தங்களின் ராசியையும் 11ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடங்களையும் குரு பகவான் பார்த்து பலம் பெறுவதால் இதுவரையிலும் நடைபெறாத இருந்து வந்த பல காரியங்களை தாங்கள் மளமளவென்று விரைவாக நடைபெறச் செய்வீர்கள், நடத்துவீர்கள், வெற்றியை அடைவீர்கள். தொழிலில் முன்னேற்றமும் வருமானத்தில் அதிகரிப்பும் உண்டாகும். தொழில் வேகமெடுக்கும். அதை தாங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். ஒரு சிலருக்கு உண்டாகும் புதிய வீடுகள் மற்றும் இடமாற்றத்தால் இடம் விட்டு இடம் மாறும் வாய்ப்புகள் ஏற்படும். பணவரவில் குறைவிருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வீட்டில் திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு வரன்கள் அமையும். குடும்பத்துடன் ஆன்மீக வழிபாடு செய்து நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஒரு சிலருக்கு கோயில் திருப்பணி மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அமையும். தாய் தந்தையர் மற்றும் வீட்டில் உள்ள முதியவர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் தங்களுக்கு செய்யும் தொழிலுக்கும் தாங்கள் செய்யும் பணிக்கும் உகந்ததாகவும் உதவியாகவும் இருக்கும். அதன் மூலம் மன திருப்தி அடைவீர்கள். குடும்பத்தில் சுக நிகழ்வுகள் நடைபெறும். அதன் மூலம் பணம் விரயம் ஆகும். போதுமான வரவுகள் ஏற்படுவதால் செலவுகளும் அதிகரித்தே காணும். தொழிலில் முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்களும் பெறுவீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கட்டாயமாகின்றது. அதிலும் அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக நிகழும் ஒரு வாய்ப்பு உள்ளது. அதன் விளைவாக தாங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் நிலை உண்டாகும். பணி செய்யும் இடங்களில் தாங்கள் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் தாங்கள் பேசுவது நல்லது. இல்லை என்றால் தாங்கள் தேவையில்லாத சில விஷயங்களில் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அதன்பின் தாங்கள் அந்த குறையை பற்றி வருத்தப்பட வேண்டிய வாய்ப்பு வரும். தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து சஞ்சரிப்பதால் தங்களின் வாய்ச்சொல் தான் தங்கள் நிலையை இழுத்துச் செல்லும் எந்திரமாக இருக்கும். ஆகவே நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டியது. அதே நேரம் தங்களின் அஷ்டமஸ்தானத்தில் சுகஸ்தானத்திற்கும் சனி பகவானின் பார்வை செல்வதால் தங்களுக்கு குடும்பத்தினருக்கும் உடல்நிலையில் மிகுந்த கவனமும் செலுத்த வேண்டிய வாய்ப்பு உள்ளது. எதையும் சிறிதாக எண்ணி விட்டுவிடாமல் மருத்துவர்களிடம் சென்று ஆலோசனையின்படி செய்து வந்தால் உங்கள் உடல்நலம் நன்றாகவே இருக்கும். இவை அனைத்திற்கும் குரு பகவான் தங்கள் ராசி மற்றும் நல்ல இடங்களை பார்வையிடுவதால் தங்களின் தேவையில்லாத சிரமங்களையும் சிறு சிறு துன்பங்களையும் அவர் கரம் கொண்டு உங்களை காப்பாற்றி செல்வார். ஆகவே எல்லாம் நல்ல விதமாகவே நடக்க குரு பகவான் உங்களுக்கு பெரிதும் உதவி செய்வார். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் உடையவர்களுக்கு பிப்ரவரி 13 மற்றும் மார்ச் 12ஆம் தேதியும், திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 13 மற்றும் 14ஆம் தேதி, மார்ச் 13ஆம் தேதியும், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் உடையவர்களுக்கு பிப்ரவரி 14 மற்றும் மார்ச் 14ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது நல்லது. கூடுமானவரை வெளியூர் மற்றும் இரவு பயணங்களை தவிர்ப்பது அவர்களுக்கு நல்லது. பொதுவாக குரு, ராகு மற்றும் செவ்வாய் இவர்களின் பார்வையால் தங்களுக்கு இந்த மாதம் தைரியத்தையும் ஊக்கத்தையும் உடைய சிறப்பான மாதமாக நடைபெற தாங்கள் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வர நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.